பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயரிய நோக்கோடு சமூக நீதி பெண் விடுதலை பேசிய தந்தை பெரியாரையும் சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் எடுத்துரைத்த அண்ணல் அம்பேத்கரையும் கல்விக்கும் விவசாயத்திற்கும் நீர் மேலாண்மைக்கும் பணியாற்றிய கர்மவீரர் காமராசரையும் வீரத்தையும் மத நல்லிணக்கத்தையும் எடுத்துரைத்த வீரமங்கை வேலு நாச்சியாரையும் தியாகத்தையும் சேவையும் எடுத்துரைத்த அஞ்சலை அம்மாளையும் இன்று நமக்கெல்லாம் கொள்கை தலைவராக வழிகாட்டி இன்று லட்சோப லட்சம் இளைஞர்களை அரசியல் படுத்திக் கொண்டிருக்கும் அரசியல் புரட்சியை நடத்தி கொண்டிருக்கும் நமது வெற்றி தலைவர் உயிரில் கலந்தவராய் நம்மில் ஒருவராய் உங்க விஜய் நான் வர்றேன் என்று நமக்காக வந்துள்ள நம் தலைவர் அவர்களை வணங்கி எனது சிச்சுரையை ஆரம்பிக்கின்றேன் டெமோக்ரசி இஸ் த கவர்மெண்ட் ஆஃப் த பீப்புள் பை த பீப்புள் ஃபார் த பீப்புள் அதாவது மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் மக்களாட்சியக மாறி புதைக்கப்பட்ட ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வந்திருக்கும் நமது தலைவர் வெற்றி வாகை சூடும் இந்த மதுரை மண்ணில் நடக்க இருக்கும் பெரும் மாநாடு சாட்சி மக்கள் மக்களின் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுகின்றதோ மக்களின் வாழ்வாதாரம் எங்க நமது கொடியில் கூட மக்கள் வாகையை கொடுத்துள்ளார் நமது தலைவர் தாயுள்ளம் கொண்ட தலைவர் நமது தலைவர் தாயுமானவர் என்று பெயருக்காக இல்லாமல் தாய்மார்களை வந்து சரியாக கவனிக்க வேண்டும் என்று தனி அறையும் செயல்படுத்தி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் நமது கழகத்திற்கும் தலைவருக்கும் நாம் என்ன செய்ய போகிறோம் மூன்றெழுத்து மந்திரம் மீண்டும் ஒழிக்க சூடுவோம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி வெடிக்கட்டும் விஜய் என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல அது இளைஞர்களின் எழுச்சி பெண்களின் நம்பிக்கை குழந்தைகளின் வளர்ச்சி என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த கழகம் தலைவருக்கும் பொது செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு விஜயன்பன் கல்லணை அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய் வாழ்க நன்றி